நம்ம புளிச்சக்கீரை சட்னி தாங்க பண்ண போகிறோம். இது கிராமத்து சைடில் பாட்டிமார்கள்லாம் செய்வாங்கள்ல, அந்த மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப சத்தானது கூட. அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணலாம், எல்லோரும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. இது நிறைய மருத்துவ குணமும் இருக்குது. அதனால் நம்ம அந்த அடிக்கடி இதை எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா இதை வாஷ் பண்ணி நம்ம ஒரு பாத்திரத்தில் புளிச்சக்கீரையை எடுத்துக்கிறோம். இதை எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இது ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்கிறோம். தண்ணி ரொம்ப ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம ஒரு டம்ளர் ஒரு இரநூறு எம்எல் ஊற்றினா போதும். நம்ம இந்த மாதிரி பாத்திரம் நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறீங்க நினைக்காதீங்க. இது வந்து நான் குறைஞ்சிரும். நம்ம இது கொதித்து வரையில் கீரை வந்து கீழே போயிரும். பாருங்கள், கொதிச்சு வர கீரை இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வருது. நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இது டக்குன்னு ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. இது வந்து வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்க, இந்த தலை தொட்டோம்னா நல்லா நசுங்கி வரணும். இது ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க வேக. இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இதை வந்து தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு வடித்து எடுத்துக்கணும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வடித்து எடுத்துக்கிறோம். தண்ணி மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த தண்ணி வந்து நமக்கு தேவைப்படாது. இந்த தண்ணி வந்து நம்ம விளக்கு இந்த மாதிரி விளக்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு போயிடும். அதனால் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வேஸ்ட் ஆகிற பொருள்லாம் இல்லை. நம்ம இதே போதுமானது. நம்ம ஆறு ஏழு மிளகா போட்டுக்கிறோம். மிளகா நம்ம கொஞ்சம் காரம் போட்டால் தான் இதுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிறோங்க. மிளகாயும் வெங்காயம் உப்பு இது மூணுமே கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து காரம் இது எல்லாமே கரெக்டாக வரும். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. போட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், வெங்காயம், மிளகா, உப்பு, அவ்வளோதாங்க. கீரை இவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதை அடித்து அப்படி சாப்பிட்லாம். இது தாளிக்க வேண்டியதில்லை எதுவும்.